நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேஸ்டியாக மொறுமொறுன்னு வந்திருக்குங்க. நல்லா ரொம்ப டேஸ்டியாக நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்குதுங்க. நீங்களும் இது எப்படி செய்யறதுன்னு வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்குங்க. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா தண்ணி முழுகிற அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லோ கலர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒயிட் கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இன்னொரு ஆஃப் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூனால் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் பிஞ்ச் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அளவுக்கு மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இது கூட நம்ம காலிஃப்ளவர் வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க. ஹாட் வாட்டரில் போட்டு திரும்பி நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு வாட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது போல் கையை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதையும் சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நல்லா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சுங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன், அது நல்லா காஞ்சிடுச்சு. தெரியுதுங்களா? நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த காலிஃப்ளவர் கலவையை நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா பொறுமையாக சேர்த்துக்கோங்க, மேலே அடிச்சிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிச்சிடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை பொரிச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. உடனே நீங்கள் கரண்டி போட்டிங்கன்னா ஒரு மாதிரி திரி திரி ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போது இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இது நல்லா வேகணும், வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நுரெல்லாம் நின்றுடுச்சு, நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது டேஸ்டியான காலிஃப்ளவர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு நம்ம காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள், மொறு மொறுன்னு டேஸ்டியாக. இந்த சே இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் லைக் கொடுத்துருங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.